ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், சாய்பாபா அவர்கள் ஒரு சாய் சகோதரியின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அதிசயம் அற்புதத்தை நாம் காணப்போகிறோம். ஒரு சாய் சகோதரி தனது கர்ப்ப காலத்தில் நடந்த நிகழ்வுகளை கதையாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதை நாம் காண்போம். வாங்க சாய் சகோதர சகோதரிகளே. டிசம்பர் 29 அன்று நான் கர்ப்பம் பரிசோதனை செய்தேன். அது சாய்பாபாவின் ஆசீர்வாதத்துடன் நேர்மறை ஆனது. நான் கருத்தரித்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். ஆனால் ஒரு வருடத்துக்கு முன்பு நான் சந்தித்த கருசிதைவு போன்ற கடந்த கால அனுபவங்கள் எனது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் செய்யும் வரை இந்த குழந்தை உயிர் பிழைக்குமா என பல குழப்பங்கள் என் மனதில் ஓடியது. 15 நாட்களுக்கு பிறகுதான் நான் ஸ்கேன் செய்தேன். எல்லாம் நன்றாக இருப்பதாக முடிவு காட்டியது. எனவே 2 மாதங்களுக்கு பிறகு நான் ஸ்கேன் செய்ய வேண்டும். இரவும் பகலும் இந்த 2 மாதங்களும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்தேன். நானும் என் கணவரும் கோவிலுக்கு சென்றோம். அந்த கோவிலில் ஒரு பண்டிதர் என் முகத்தை பார்த்து, உனக்கு கர்ப்பத்தில் சிரமம் இருக்கிறது என்று அந்த பண்டிதர் கூறினார். முடிந்த போதெல்லாம் இரவும் பகலும் சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்தேன். 2 மாதங்களுக்கு பிறகு பிப்ரவரி 25 அன்று நான் NT scan செய்து பார்த்தேன். எல்லாம் நன்றாக இருந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்தேன். பிப்ரவரி 26 அன்று காலை 8 மணி அளவில் நான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். திடீர் என்று என் உடலில் சில மாற்றங்களை உணர்ந்தேன். முந்தைய நாள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எல்லாம் கூச்சமாக இருந்ததால் நான் அதிர்ச்சியில் இருந்தேன். இது ஏன் நடக்கிறது, என்ன நடக்கிறது? நான் உணர்ந்த சூழ்நிலையை விவரிக்க முடியவில்லை. வார்த்தைகள் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு செல்லும் போது என் உயிர் போய்விட்டது போல என்னையும் என் குழந்தையும் காப்பாற்றுங்கள் சாய்பாபாவிடம் பிரார்த்தனை செய்தேன். மருத்துவமனையில் டாக்டர் ஊசி போட்டு ஸ்கேன் செய்தார். நல்ல வேளையாக சாய்பாபாவின் அருளால் நான் குழந்தை நலமாக இருந்தது. மருத்துவர் என்னை ஒரு மாதம் படுக்கையில் ஓய்வெடுக்க சொன்னார். அதிக அளவு மருந்துகள், பல சம்பவங்கள் நடந்தன. ஆனால் சாய்பாபா என் கையை பிடித்து பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்று காட்டினார். இறுதியாக பிரசவம் நேரம் வந்தது. எல்லாம் சுகமாக முடிந்தது. சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் நான் ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆண் குழந்தையை பெற்று எடுத்தேன். சாய்பாபாவுக்கு நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.